வணக்கம். இன்றைய செய்திகள். அரசியல் கட்சியினர் மொபைல் போன் செயலி வாயிலாக உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டுள்ளதால் ஒருவரே பல கட்சிகளில் உறுப்பினராகும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் ஆளும் கட்சியான தி.மு.க, பிரதான எதிர்க்கட்சியான admk, விஜய் துவங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் என அனைத்து கட்சிகளும் உறுப்பினர் சேர்க்கை இயக்கத்தை நடத்தி வருகின்றன. திமுகவினர் ஜூலை 1ஆம் தேதி முதல் ஓரணியில் தமிழகம் என்ற பெயரில் வீடு வீடாக சென்று மொபைல் போன் செயலி வாயிலாக உறுப்பினர்களை சேர்க்கின்றனர். இதேபோல் தவெகவில் உறுப்பினர்களை சேர்க்க my TVK என்ற மொபைல் போன் செயலியை அக்கட்சியின் தலைவர் விஜய் துவக்கி வைத்துள்ளார். அதிமுகவிலும் ஒவ்வொரு ஓட்டுச்சாவடிக்கும் ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி குறைந்தது 300 பேரை உறுப்பினர்களாக சேர்க்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக சட்டசபை தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தி.மு.க, admk, தவெக என அரசியல் கட்சியினர் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து உறுப்பினர்களாக சேர்க்கின்றனர். அரசியல் கட்சி நிர்வாகிகள் வீடு தேடி வந்து கேட்ட பிறகு உறுப்பினராக சேரமாட்டேன் என சொன்னால் ஏதேனும் பிரச்சனை செய்யக்கூடும் என்ற அச்சத்தில் எந்த கட்சியினர் வந்தாலும் அவர்கள் கட்சியில் பொதுமக்கள் உறுப்பினராகி விடுகின்றனர். இதனால் ஒரே நபர் அனைத்து கட்சிகளிலும் உறுப்பினராகும் வாய்ப்பு ஏற்படுகிறது. இதன் காரணமாக ஒவ்வொரு கட்சியிலும் கோடிக்கணக்கில் உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளதாக அறிவிக்கின்றனர். அவர்கள் கூறும் எண்ணிக்கையை கூட்டி பார்த்து கணக்கிட்டால் தமிழகத்தின் மொத்த மக்கள் தொகையை தாண்டும் என்று கூறப்படுகிறது. சிவகங்கை அருகே நாட்டாக்குடியில் விவசாயியின் தலையை துண்டித்து கொலை செய்த வழக்கில் முக்கிய நபர் சமயதுரையை மதுரை அருகே தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் அஜித்குமாரை ஸ்டேஷனுக்கு நாங்கள் அழைத்து வரவில்லை, கோவில் ஊழியர்கள் தான் அழைத்து வந்தனர் என்று திருப்புவனம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்திய ராணுவத்தின் தெற்கு பகுதி தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் we Srihari நியமிக்கப்பட்டுள்ளார். இந்திய ராணுவத்தின் தெற்கு பகுதியானது தமிழகம், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி, லட்சத்தீவு யூனியன் பிரதேசங்களை உள்ளடக்கியது. இதற்கு தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் கரண்பீர் சிங் இருந்தார். அவரது பதவிக்காலம் நேற்றுடன் முடிவடைந்ததை அடுத்து புதிய தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் ஸ்ரீஹரி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவராவார். அரசு போக்குவரத்து கழகங்களில் தேர்வு செய்யப்பட்ட 1000 பேருந்துகளை CNG தொழில்நுட்பத்திற்கு மாற்றிட போதிய கருவிகள் வாங்க போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் டீசல் செலவை குறைக்கும் வகையில் டீசலுக்கு மாற்றாக CNG எனப்படும் அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு வாயிலாக பேருந்துகளை இயக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, 23 மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் தேசிய மற்றும் தனியார் வங்கிகளுக்கு இணையாக பல்வேறு சேவைகளை வழங்குகின்றன. அதன்படி வாடிக்கையாளர்களுக்கு கூட்டுறவு வங்கிகளில் கணக்கு துவங்குவதில் உள்ள நடைமுறையை எளிதாக்கவும் தாமதத்தை தவிர்க்கவும் இணைய வழியில் சேமிப்பு கணக்கு துவக்குவது, கடன்களை இணைய வழியில் வழங்குவது உள்ளிட்ட சேவைகள் செயல்படுத்தப்பட உள்ளது.
இதற்காக டாடா குழுமத்தைச் சேர்ந்த டாடா கன்சல்டன்சி நிறுவனம் இணைய வழியில் சேமிப்பு கணக்கு துவங்குவதற்கு மென்பொருள் உருவாக்கும் பணியை மேற்கொண்டு வருவதாகவும் விரைவில் இந்த சேவை பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. இதனால் கூடுதல் வாடிக்கையாளர்களை சேர்க்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஏற்ப வங்கியின் வியாபாரம் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் கவரைப்பேட்டை அருகே நடந்த பாக்மதி விரைவு ரயில் விபத்துக்கு சதி செயலே காரணம் என்று உயர்மட்ட குழு விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் மைசூரில் இருந்து 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் தேதி மேற்கு வங்க மாநிலம் தர்பங்காவுக்கு சென்ற பாக்மதி பயணியர் விரைவு ரயில் கவரைப்பேட்டை ரயில் நிலையத்திற்கு இரவு 10:30 மணிக்கு சென்றபோது தண்டவாளத்தில் தடம் மாறி வேறு பாதையில் சென்று அங்கு நின்றிருந்த சரக்கு ரயில் மீது மோதியது. இதில் விரைவு ரயிலின் 13 பெட்டிகள் தடம் புரண்டன. அதில் ஒரு பெட்டி முழுமையாக தீப்பற்றி எரிந்தது. இந்த விபத்தில் 19 பேர் காயமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஈரோட்டில் சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் இளைஞருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து ஈரோடு மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. திருமணம் செய்து கொள்ள மறுத்ததால் காதலித்த பெண்ணை தலையில் கல்லை போட்டு கொலை செய்தவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதித்து கோவை 5வது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கட்சியின் ஒப்புதலை பெறாமல் அன்புமணி ராமதாஸ் மேற்கொண்டுள்ள உரிமை மீட்பு நடைப்பயணத்தை மக்களும் கட்சியின் தொண்டர்களும் ஏற்க மாட்டார்கள் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 14 இந்திய மீனவர்களை மீட்க வேண்டும் என்று மத்திய வெளியுறவுத்துறை செயலரிடம் திருச்சி மக்களவைத் தொகுதி மதிமுக உறுப்பினர் துரை வைகோ நேரில் வலியுறுத்தியுள்ளார். மோட்டார் வாகன உற்பத்தியில் தமிழகம் முக்கிய இடத்தை பிடித்துள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் எவ்வாறு பாடம் நடத்துகிறார்கள், பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், பள்ளிக்கு யார் வருகிறார்கள் என தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் 360 டிகிரி கோணத்தில் பள்ளிகளை கண்காணிக்க வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவுறுத்தியுள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குறித்து அவதூறு பேசி சமூக வலைதளங்களில் வெளியிடும் பேச்சாளர்கள் நாஞ்சில் சம்பத், வல்லம் பசீர் ஆகியோர் மீது நடவடிக்கை கோரி அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் பா சாஸ்திரியிடம் மதிமுக சார்பில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 11ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை எம்எல்ஏவான சி. விஜயபாஸ்கர் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக 35.79 கோடி மதிப்பில் சொத்து சேர்த்ததாக மாநில ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிந்தது குறிப்பிடத்தக்கது.
தமிழக காவல்துறை தலைமை இயக்குநரின் பதவி காலத்தை நீட்டிக்க தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் யாசர் அராபத் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் வருகிற அக்டோபர் 31ஆம் தேதியுடன் ஓய்வு பெறவுள்ளார். இருப்பினும் தமிழகத்தின் அடுத்த டிஜிபியை தேர்வு செய்ய தகுதியான IPS அதிகாரிகளின் பட்டியலை மாநில அரசு இதுவரை மத்திய அரசுக்கு அனுப்பவில்லை. எனவே சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படலாம் அல்லது இந்த பதவிக்கு பொறுப்பு அதிகாரி நியமிக்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிரானது. இது குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய உள்துறை செயலகம், தமிழக அரசின் முதன்மை செயலர், உள்துறை செயலர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே மாநிலங்களின் டிஜிபிக்கள் தேர்வு விவகாரம் குறித்து உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வெளியிட்ட உத்தரவுகளின்படி தமிழக டிஜிபி பதவிக்கு தகுதியான அதிகாரிகளை நியமிக்கும் செயல்முறைகளை உடனடியாக தொடங்க உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.